வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்னைக்கு திருக்கார்த்திகை தீபம். இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு தீபம் எப்படி ஏத்துனா நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கி பணம் சேர்ந்து கடன்கள் அடைபடும், நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. உங்களுடைய கருத்துக்களை தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. பொதுவாவே அந்த காலத்துல அதிகமா குத்து விளக்கு தான் ஏத்திக்கிட்டு இருந்தோம். ஐந்து முகத்திலையும் ஏத்துவாங்க அல்லது ஒரு முகத்துல ஏத்துவாங்க. பொதுவா திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு போற பெண்களை குத்து விளக்குல ஐந்து முகத்திலையும் விளக்கேத்த சொல்லுவாங்க. அன்பு, மன உறுதி, சகிப்புத்தன்மை, நிதானம், சமயோஜித புத்தி, இது போல வர்ற பெண்ணு அனுசரிச்சு நடந்துக்கணும், இந்த குணத்தோட இருக்கணுங்கிறத குறிக்கிறது தான் இந்த ஐந்து முகத்திலையும் விளக்கேற்ற சொல்றது. இன்னைக்கு திருக்கார்த்திகை. இன்னைக்கு நீங்க அதே மாதிரி இந்த பெரிய குத்து விளக்கு, குத்து விளக்கு உங்க வீட்டுல எந்த சைஸ்ல இருக்கோ அதுவே போதும். குத்து விளக்குல ஐந்து முகத்திலையும் திரி போடணும். வாழைத்தண்டு திரி இருந்தாலும் போடலாம், அல்லது வெள்ளை வஸ்திர திரி, பஞ்சுலையும் திரி போடலாம். தாமரைத்தண்டு திரி போட்டீங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்தது, அது இன்னும் விசேஷமா இருக்கும். இருந்தா அதை போடுங்க. ஐந்து முகத்திலையும் திரி போட்டு நெய் தீபம் ஏற்றினீங்கன்னா மகாலட்சுமிக்கு பிரீத்தி நெய். அதே மாதிரி எள்ளெண்ணெய், அதாவது நல்லெண்ணெயில தீபம் ஏத்துனீங்கன்னா தரித்திரத்தை போக்கும். அதுலயும் சனியோட திசை நடத்துறவங்க நடக்கிறவங்க, ஏழரை சனி நடக்கிறவங்க, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இந்த மாதிரி சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுனா நல்லது. தேங்காய் எண்ணெயிலையும் தீபம் ஏற்றலாம். அது கேது புத்தி, கேது திசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லது. விளக்கெண்ணெய், அதுலயும் விளக்கேற்றலாம். அம்மனுக்கு உகந்தது. தைரியத்தையும் செல்வத்தையும் கொடுக்கும், உறவுகள் பலப்படும், புகழ் உண்டாகும். இந்த எண்ணெய் எது இருக்கோ அந்த எண்ணெய அந்த விளக்குல ஊத்திக்கிறங்க. ஒரு தரையில, அதாவது கரெக்டா இன்னைக்கு அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு சாமி ரூம்லயோ பூஜை அறையில அந்த தரையில மாவுல கோலம் போட்டுட்டு அந்த இடத்துல ஒரு மனைய வச்சு அது மேல இந்த விளக்க வைங்க. இந்த விளக்க வச்சு பூவு கொஞ்சம் உதிரிப்பு எடுத்துக்குங்க, குங்குமம் எடுத்துக்குங்க, மஞ்சள் எடுத்துக்குங்க. இந்த விளக்க அஞ்சு முகமும் ஏத்திட்டு விளக்கு பூஜை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் முதல்ல மகாலட்சுமியோட மந்திரங்களை சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லலாம், இல்லாட்டினா ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமகன்னு நூத்தி எட்டு தடவை சொல்லி அந்த விளக்கு பூஜையை பண்ணி முடிங்க. அந்த விளக்கு பூஜை பண்ணும்போது அதுக்கு நிவேதனமா வீட்டுல என்ன இருக்கோ கொஞ்சம் பாலும் சர்க்கரையும் கூட அங்க வைக்கலாம். ரொம்ப பெருசா எனக்கிட்ட வசதி இல்லை, இன்னைக்கு நான் எப்படி அதை செய்ய முடியும் திடீர்னு நினைச்சீங்கன்னா கல்கண்டு அல்லது சர்க்கரை கூட வைக்கலாம். வச்சுட்டு விளக்கு பூஜை பண்ணி முடிச்சிருங்க. காமாட்சி அம்மன் விளக்கு தான் இருக்கு, எனக்கிட்ட குத்து விளக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க காமாட்சி அம்மன் விளக்குலையும் ஏத்தலாம். ஆனா காமாட்சி அம்மன் விளக்கு மேல் விளம்புல உள்ள அந்த கீற்றுகளை நீங்க எண்ணணும். முதல் கீற்றுல வான்னு கை வைக்கணும், அடுத்து ரெண்டாவது கீற்றுல போன்னு கை வைக்கணும், அதே மாதிரி மூன்றாவது கீற்றுல வான்னு கை வைக்கணும், நான்காவது கீற்றுல போன்னு கை வைக்கணும், ஐந்தாவது கீற்றுல நீங்க வான்னு கை வைக்கணும். இந்த மாதிரி எண்ணிக்கிட்டே வரும்போது வான்னு முடிகிற விளக்கை தான் நீங்க ஏத்தணும். அதுதான் லக்ஷ்மிய வரவழைக்கிற விளக்கு. விளக்கு ஏத்தும் போது விளக்க பட்டினி போடக்கூடாதுங்க. விளக்கை ஏத்தியவுடன் அல்லது ஏத்துறதுக்கு முன்னால அந்த இடத்துல நிவேதனமா பால் வைக்கலாம் அல்லது கல்கண்டு வைக்கலாம். வாழைப்பழம் இருந்தா வாழைப்பழம் மட்டும் கூட வைக்கலாம். அதே மாதிரி விளக்கு எண்ணெய் தீர்ற வரைக்கும் எரிஞ்சு அதுவா அமரக்கூடாது. நம்ம தான் அதை சமாதானம் பண்ணணும். அதாவது பூவை வச்சு ஒத்தி எடுத்து விளக்க சமாதானம் செய்யணும். அதே மாதிரி வீட்டுல இருக்க ஆண்கள் விளக்கு ஏத்தலாம், அத பெண்கள் தான் சமாதானம் பண்ணணும்னு ஒரு விதிமுறை இருக்குங்க. இருந்தாலும் வெறும் ஆண்கள் மட்டும் இருக்கிற வீட்டுல ஆண்களே விளக்கு ஏற்றலாம், ஆண்களே சமாதானம் செய்யலாம். இந்த கார்த்திகை அன்னைக்கு, அதாவது இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இந்த விளக்கு பூஜைய நீங்க செஞ்சு முடிக்கணும். விளக்கு பூஜைய செய்யறதுக்கு தேவையான விளக்கை எடுத்து பொட்டு வச்சு வச்சுக்கோங்க. குத்து விளக்கு இல்லாதவங்க காமாட்சி விளக்குலையும் செய்யலாம். காமாட்சி விளக்கும் இல்ல மண் விளக்கு தான் இருக்குன்னா தாராளமா செய்யலாம். விளக்கு வீட்டுல ஏத்தும் பொழுது ஒற்றைப்படையில தான் விளக்கு ஏத்தணும். அதே மாதிரி முதல்ல சாமி ரூம்ல பூஜை அறையில விளக்க பூஜை பண்ணிட்டு, இரண்டாவதாக எந்த இடத்துல தண்ணீர் வருதோ, பைப்ல எந்த இடத்துல தண்ணீர் வருதோ, கிணறு இருந்தா கிணத்துல வைக்கலாம், அல்லது எந்த இடத்துல தண்ணீர் வருதோ இல்ல குடத்துக்கிட்ட ஒரு விளக்கு வச்சிருங்க. நிறை குடமா வச்சு அந்த இடத்துல ஒரு விளக்க வச்சு விளக்கை ஏத்திட்டு பிறகு நீங்க வாசல்ல கொண்டு போய் விளக்கேத்தலாம். இந்த முறையில இன்னைக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுடைய மனசும் நிறைவா இருக்கும். வீட்டுல இருக்க கஷ்டங்கள் நீங்கி செல்வம் செழிப்பதற்கான அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு எந்த பக்கமா தீபம் ஏத்துனா நல்லது அப்படின்னு நிறைய குழப்பம் இருக்கு. பொதுவாவே கிழக்கு முகமாக தீபத்தை ஏத்திட்டு நம்ம மேற்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ பார்த்து வணங்கணும். மேற்கு முகமாகவும் விளக்கு ஏத்தலாம். மேற்கு முகமா விளக்கு ஏற்றுறவங்களுக்கு சீக்கிரமா கடன் தீரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வடக்கு பார்த்தும் விளக்கு ஏத்தலாம். ஆனா நம்ம வணங்குறது மாத்திரம் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ இருந்து சாமியை கும்பிடணும். தீபம் ஏற்றுவதற்கு முன்னால டெய்லி தினமும் நீங்க பூஜை அறையில விளக்கேத்துறதுக்கு முன்னால வீட்டுல முன்வாசல் பின்வாசல்னு ரெண்டு வாசல் இருக்கிறவங்க பின்வாசல் கதவை மூடிட்டு தாங்க விளக்கேத்தணும். அதே மாதிரி தீபம் ஏத்திய பிறகு காலையிலயா இருந்தாலும் சரி சாயந்தரமா இருந்தாலும் சரி யாராவது வந்து பால், தயிர், சுண்ணாம்பு, உப்பு இது மாதிரி இரவல் கேட்டாங்கன்னா கண்டிப்பா கொடுக்காதீங்க. உங்களுடைய செல்வ நிலை அவங்களுக்கு போய் உங்களுக்கு கஷ்டம் வந்து சேரும். குத்து விளக்குக்கு ஒரு மகத்தான சக்தி இருக்குதுங்க. குத்து விளக்கோட ஒவ்வொரு பாகமும் ஒரு கடவுளை குறிக்கும். அதாவது குத்து விளக்கோட அடிபாகம் பிரம்மனை குறிக்கும், அந்த தண்டு பாகம் திருமாலை குறிக்கும், எண்ணெய் ஊட்டுறோம்ல அந்த எண்ணெய் ஊத்துற அந்த பாகம் ருத்ரனை குறிக்கும், திரி போட்டு விளக்கேற்றுற அந்த ஐந்து முகங்களும் ஈஸ்வரனை குறிக்கும், மேல் நுனி இருக்குது இல்லையா அது பிரம்மத்தை குறிக்கும். அப்ப இந்த கடவுள்கள் எல்லாத்தையும் ஒரே நேரத்துல நம்ம பூஜை செய்யறதா அர்த்தம். இன்னைக்கு அஞ்சு மணிக்கு இந்த மாதிரி குங்குமம், மஞ்சள், உதிரி பூக்களை போட்டு நூத்தி எட்டு முறை மகாலட்சுமியே நமகன்னு சொல்லி இந்த பூஜையை நீங்க பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய கஷ்டங்கள் தீருங்க. இன்னையில இருந்து நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயங்களா நடந்து உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.